கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான உடன் விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தர் தம்மை பலப்படுத்தி நம்முடைய நித்திரையிலிருந்து நம்மை விழிக்கச் செய்த தயவிற்காய் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து வந்திருக்கின்ற நம் அனைவரையும் அவர் காத்து பலப்படுத்துகிற தயவிற்காய் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். இந்த நாளின் வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தேவ சமூகத்தில் நாம் தியானிக்கப் போகிற வார்த்தைகள் 14வது சங்கீதம். 14வது சங்கீதம் என்ன சத்தியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது என்றால், தேவன் இந்த உலகத்தை படைத்தவர், அவரை மகிமைப்படுத்தி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ண வேண்டும் என்று மனுமக்களாகிய நம்மையும் படைத்தார். ஆனால் இன்றைக்கு சில மனிதர்கள் தேவன் இல்லை, கடவுள் இல்லை என்று சொல்லுகிற அனுபவத்தை பார்த்திருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, தேவன் இல்லை என்று மதிகெட்டவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்வதில் ஒருவனும் இல்லை என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நாம் சற்று யோசித்து பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம் என்ன என்றால், இங்கு 10வது சங்கீதம் 4வது வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் தேவனை தேடான், அவன் நினைவுகள் எல்லாம் தேவன் இல்லை என்பதே. யார் ஆண்டவர் இல்லை என்று சொல்லுகிறார்கள் என்றால் துன்மார்க்கர்கள். மேலும் அவர்கள் நன்மை செய்வதில் தங்களை ஒப்பு கொடுப்பதே இல்லை. அவர்களுடைய நினைவுகள் எல்லாமே துன்மார்க்கத்தால் நிறைந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். தேவனை தேடுகிற உணர்வுள்ள மனுஷன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். எல்லோரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டுப்போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்குரிய ஜீவிதத்தின் தன்மையிலே நாம் ஆண்டவரை தேடுகிற அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் நம்முடைய காலங்கள் நம்மை தேவ சமூகத்தில் எப்படி நம்மை ஈர்க்கிறது என்பதை சற்று யோசிப்போம். 143வது சங்கீதம் 2வது வசனம் சொல்லுகிறது, ஜீவனுள்ள ஒருவனும் உமக்கு முன்பாக நீதிமான் அல்லாததினாலே அடியேனை நியாயம் தீர்க்க பிரவேசியாதேயும். அன்பு பிள்ளைகளே, இந்த லோகத்தில் மனிதர்கள் எல்லோருமே குற்றம் புரிந்தவர்கள், குற்றம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அனுபவத்தை பெற்றிருக்கிறார்கள், குற்றம் செய்வார்கள். மூன்று கால நிலைகளிலுமே மனுமக்களாகிய நாம் குற்றம் புரிந்தவர்கள்தான். ஏனென்றால் இங்கு யோபுவின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும்போது அங்கு யோபு சொல்லுகிற ஒரு சத்தியத்தை அங்கே நாம் கேட்க முடியும். குற்றமில்லாமல் மரித்து போனவன் யார் என்று அங்கு யோபு சொல்லுகிறார். இந்த லோகத்தில் ஜீவித்த மனிதர்கள் குற்றம் செய்யாமல் மரித்து போனவர்கள் யாராவது உண்டா? யோபு 4:7 சொல்லுகிறது, குற்றமில்லாமல் அழிந்த மனிதர்கள் உண்டோ? துன்மார்க்கர் அதம் பண்ணப்பட்டது எப்போ? இதை நீ நினைத்து பாரும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் குற்றம் செய்யக்கூடிய அனுபவத்தை பெற்றவர்கள் யார்? யாராவது குற்றமில்லாமல் ஜீவித்து போன மக்கள் உண்டா என்று கேட்டால் வேதம் சொல்லுகிறது இல்லை என்று. 53வது சங்கீதம் 2வது வசனம் சொல்லுகிறது, தேவனை தேடுகிற உணர்வுள்ள மனுஷன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சங்கீதக்காரர் சொல்லும்போது, இன்றைக்கு ஆண்டவருடைய ஜீவிதத்தில் யாரும் ஆண்டவரை தேடக்கூடிய அனுபவம் அவர்களுக்கு இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் அவர்கள் நன்மை செய்வதில் சோர்ந்து போகக்கூடிய அனுபவத்தை பெற்றிருக்கிறார்கள். வேதாகமத்தில் ஆதியிலேயே ஆண்டவர் சொல்லுகிறார், நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைய சூழ்நிலையில் மக்கள் நன்மை செய்வதில் சோர்வடைந்து இருக்கிறார்கள், செய்வதற்கு பிரியப்படவில்லை. ஏனென்றால் எல்லோரும் வழி விலகி ஆண்டவருடைய பாதையிலிருந்து தங்களை விலக்கி கெட்டுப்போய் கொண்டிருக்கிறார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அக்கிரமக்காரரில் ஒருவனுக்கும் அறிவு இல்லையோ? அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே. அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறது இல்லை. இன்றைக்கு லோகத்தில் ஒருவரை ஒருவர் எப்படியாவது மேற்கொள்ள வேண்டும் என்றுதான் நினைக்கிறோம். ஒருவருடைய வளர்ச்சி ஒருவருக்கு சக மனிதருக்கு பிடிப்பதில்லை, பொறாமை எண்ணங்கள். அதே போல் ஒருவனுடைய வீழ்ச்சியில் சக மனிதர்கள் அவர்களுக்கு உதவி செய்வது இல்லை, அதுவும் பொறாமைதான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அக்கிரமக்காரரில் அறிவு இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். யாருக்கும் அறிவு இல்லை. ஏனென்றால் அவர்கள் அப்பத்தை பட்சிக்கிறது போல யாரையாவது எப்படியாவது துன்பப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அங்கே அவர்கள் மிகவும் பயந்தார்கள். தேவ நீதிமானுடைய சத்தத்திற்கு சத்தத்தோடே இருக்கிறாரே. இந்த அக்கிரமக்காரர் தேவனை தொழுது கொள்ளாமல் மிகுந்த பயத்தோடு இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் நீதிமானுடைய ஒவ்வொரு சத்தத்துக்கும் அந்த சத்தத்தோடு கூட இருக்கிறார். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவனுடைய ஆலோசனையை அலட்சியம் பண்ணினீர்கள். தேவனுக்கு பயந்தவர்கள் கூப்பிடுகிற கூக்குரலுக்கு ஆண்டவர் அவர்களுக்கு செவி கொடுத்து தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் நினைத்து அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் அலட்சியம் செய்கிறீர்கள். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். அப்படிப்பட்ட சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் சீயோனிலிருந்து ரட்சிப்பை நமக்கு கொடுக்கிறார். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சூழ்நிலையில் தேவன் தம்முடைய மகிமையை ஆண்டவருக்கு நாம் எப்படி செலுத்த வேண்டும் என்பதை அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த லோகத்தில் சிறுமைப்பட்டவர்கள் அநேகர் உண்டு. அவர்களுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். நீதியாய் நடக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய கரம் அவர்களோடு கூட இருக்கும். அவர்கள் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர்களோடு கூட ஆண்டவருடைய வாசஸ்தலம் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்குள் ஜீவித்து ஆண்டவரோடு நிற்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த 14வது சங்கீதம் மனுக்குல மக்கள் தேவனை விட்டு விலகி சோரம் போகிற அனுபவத்தை பெற்றிருக்கிறார்கள். அவர்களோடு ஆண்டவருடைய கரம் இருக்காது என்று இந்த சங்கீதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த லோகத்தில் தேவன் நன்மை செய்கிறவர்களை எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு இந்த லோகத்தில் அப்படிப்பட்ட நன்மை செய்கிற பிள்ளைகள் மிக குறைவு என்று சொல்வதற்கில்லாமல் ஒருவர் கூட இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நம்மை படைத்ததனுடைய நோக்கமே மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், அவர்களோடு அவருடைய பிரசன்னம் இருக்க வேண்டும், அவர்கள் தங்குகிற இடத்தில் ஆண்டவரும் தங்க விரும்புகிறார். இன்றைக்கு நம்முடைய ஜீவிதத்தில் ஆண்டவரை நம்மோடு கூட தங்க வைக்க நாம் விரும்புகிறோமா? 132வது சங்கீதம் 14வது வசனம் சொல்லுகிறது, நான் இதை விரும்பினபடியால் என்னாலும் இங்கே வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய நீதி நியாயங்களை ஆண்டவர் கண்ணோக்கி பார்க்கிறார். அது அவருக்கு பிரியமாய் இருக்கும்போது அப்படி நீதி நியாயத்தோடு நடக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர் அவர்களோடு தங்கி வாசம் பண்ணுகிறார் என்று சங்கீதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல பாடம், எந்த நிலையிலும் தேவனை விட்டு சோரம் போகாமல் நன்மை செய்வதையே நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக நாம் கொண்டு எளியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் நாம் உதவி செய்யக்கூடிய அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஜீவிதம் எப்பொழுதும் ஆண்டவர் பக்கமே இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அநேக நன்மைகளை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்திலே நீங்களும் நானும் எந்த அளவு தேவனுக்குள் இருக்கிறோம் என்பதை கற்று அவரோடு கூட சேர்ந்து வாழ்வதற்கு நல்ல ஒழுக்கங்களை கற்றுக்கொள்வதற்கு நம்ம ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளின் பலத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள என் தேவன் எங்களை பலப்படுத்தி காத்துக்கொள்ளும்.
கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய கிருபை இருந்து காத்துக்கொள்ளும். எளியவர்கள் உம்முடைய கரத்தினால் ஆதரவு பெறவும் ஆசீர்வதிக்கப்படவும் என் தேவன் கிருபை செய்யும். உண்மையுள்ளவர்கள் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவார்கள் என்று சொல்லி இருக்கிறீரே, அந்த பரிபூரண ஆசீர்வாதத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுத்து இந்த நாளை துவக்கம் உம்முடைய கரத்தின் ஆசீர்வாதத்தோடு இருந்து காத்துக்கொள்ள என் தேவன் கிருபை செய்யும். பிள்ளைகளுடைய பயணங்கள், பணிகள் எல்லாவற்றிலையும் உம்முடைய கரமிருந்து பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமென்.